பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நம்ம மத்தியில் இன்றைக்கி ப்ரோஸ் வேர்ட்ஸ் யூடியூப் சேனல் நிறுவனர் திரு புரோஸ்கான் வந்திருக்காங்க. ரெண்டு பேரும் சேர்ந்தால் ஏதாவது நல்ல விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணுற வழக்கமாயிடுச்சு. நம்ம ஆளுங்களுக்கு எப்போதுமே ஒரு எண்ணம் இருக்குங்க. என்னென்னா, இங்கே விளம்பரம் செய்யாதீர்கள் அப்படின்னா அதில் போய் தான் சுவரொட்டி ஒட்டுவேன்.
ஆமாம்,
இந்த பக்கம் வந்து சிறுநீர் கழிக்காதீர்கள் அப்படின்னா அங்கே தான் மெனக்கெட்டு இருந்துக்கிட்டு இருக்கான். ஏதாவது ஒன்று சொன்னால் இவன் வந்து அதை கேட்கவே மாட்டான், அதுக்கு ஆப்போசிட்டாக செய்வான். அப்படி தான் இன்றைக்கி வரைக்கும் ஹெல்மெட்டு போடுங்கடானா ஹெல்மெட்டை தூக்கி பின்னாடி வண்டியில் கட்டி வச்சுட்டு போயிட்டு இருப்பான். இப்படி வந்து நம்ம மனுஷங்க எல்லாருமே இந்த விதிமுறையை மீறியே பழக்கப்பட்டுட்டோம். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா, டேய் மரங்களை வெட்டாதீங்கடா, காடுகளை அழிக்காதீங்கடா, உங்களால் முடிஞ்ச வரைக்கும் உருவாக்குங்கடா சொன்னால் அதை கேட்கவே மாட்டாங்க. இருக்கிற வரைக்கும் மரங்களை பூரா வெட்டி சாக்கிறது. அந்த அளவுக்கு இப்போ கிராமப்புறத்தில் என்ன ஒன்று ஆரம்பிச்சாங்கன்னா, அந்த பனைமரம் பூரா வந்து வயலுக்குள்ளே ரொம்ப பாதிப்பு உண்டாக்குது. அவங்க சொல்கிற கருத்து என்னென்னா, என்னங்க மட்டையாக விழுதுங்க, கொட்டையாக விழுகுதுங்க, எப்படிங்க அதை வந்து பராமரிக்கிறது? ஒரு காலத்தில் அதை தெய்வமாக பார்த்த காலம்லாம் உண்டுடா, இன்றைக்கி பனைமரத்தை பிடுங்கி வீசுகிற காலம் ஆகிப்போச்சு. இது பேர்
எங்க புடுங்கிலாம் வீசலை, ஃபயர் தான், ஃபயர் தான், எரிஞ்சு போச்சு, வெட்டிட்டேன்.
கொளுத்திடுறான், ஃபயர் பண்ணி விட்டுறியான், வெட்டிட்டேன், எரிஞ்சு வச்சு. இதில் குறிப்பாக என்னென்னா, பனைமரத்துக்கு மேலே ஏறி மண்ணெண்ணெய் ஊற்றுறியான், பெட்ரோல் ஊற்றுறியான்.
ம்
கேட்டால் அந்த பெட்ரோல் வாசனையில் அந்த பனைமரம் செத்து போயிருமா, கொலை பண்ணுறாங்க.
ம்
இப்படி பண்ணிக்கிட்டு இருந்ததுனால தொடர்ச்சி அரசுக்கு ஒரு அழுத்தம் வருது. 2021-21 என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு முக்கியமான ஒரு ஜியோ பாஸ் பண்ணுறாங்க, பனை மரத்தை வெட்டக்கூடாது அப்படின்னு ஜியோ பாஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வெட்டாமல் இருந்தாங்களா கேட்டால் இல்லைங்க, லோடு லோடாக ஏற்றிக்கிட்டே இருந்தாங்க. இப்போ மறுபடியும் அந்த பிரச்சனையெல்லாம் போனோன்னே இப்போ மறுபடியும் புதுசாக ஒரு அதை ஏற்கனவே போட்டதை இப்போ வந்து நடைமுறைப்படுத்துறதுக்கு ஒரு ஜியோ போட்டிருக்காங்க. ஸோ அது குறித்து தான் நம்ம பேச போகிறோம். ப்ரோ சொல்லுங்கள் ப்ரோ, எப்படி போயிட்டுருக்கு?
இது என்னன்னா 12/9/2025 அன்னைக்குன்னு இந்த ஜிஓ பாஸ் பண்ணியிருக்காங்க. அரசாணை எண் வந்து 238.
ஓகே,
ஆக்சுவலாக என்னன்னா, பனை மரத்தை வெட்டுவது சட்டப்படி குற்றம். ஏன்னா அது மாநில மரம், மாநில மரம் வெட்டுவது குற்றம்.
குற்றம். குற்றம்.
ஆனால் இதில் இருக்கிற ஒரு லூப் ஹோல் நம்ம என்னன்னா, சட்டத்தில் உள்ள ஓட்டை என்ன அப்படின்னா, வெட்டுறதுக்கு அனுமதி வாங்கி வெட்டலாம் அப்படிங்கிறதான் இதில் உள்ள லூப் ஹோலே.
எஸ், லூக்கோல இருக்கு.
இதுக்கு என்னன்னா, அவங்க வந்து அதுக்கு கொஞ்சம் வழிமுறைகள், இந்த பனை மரத்தை வெட்டணும்னா கொஞ்சம் வழிமுறைகள் இருக்குது, அதை பின்பற்றணும். அதே மாதிரி
இல்லை, அந்த லூக்கோல் எதுக்கு கொடுக்குறாங்கன்னா, இப்போ ஒரு பனைமரம் வீட்டு ஓரத்தில் வளர்ந்துருச்சு, அது வந்து ஒரு மாதிரி ஏதோ ஒரு அரிச்சு ஒரு கரையான் வந்து தாக்கி அதை வீட்டு மேலே விழுக போகிற மாதிரி இருக்குன்னா அதை அகற்ற வேண்டியது அவசியமாக இருக்குது இல்லையா?
ஆ ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்
இந்த மாதிரி ஒரு அவசியத்துக்கு பனைமரத்தை அகற்றும் போது அந்த விதிமுறையை நீங்கள் பின்பற்றுங்கிறதா கொண்டு வராங்க.
ஆமாம், அதுக்காக நம்மளோட நன்மைக்காக கொண்டு வரணும்னா அதை எப்படி தவறாக பயன்படுத்த முடியுமோ பயன்படுத்திக்கிறாங்க.
நன்மைக்கா. ஆ ஓகே.
இது என்னன்னா, பனை மரங்களை பாதுகாப்பதற்காக, அது வெட்டப்படுவதை தடுப்பதற்காக, கண்காணிப்பதற்காக குழுக்கள், இரண்டு குழுக்கள் இருக்கு. ரெண்டு குழுக்கள்னா மாவட்ட அளவிலான குழுக்கள் இருக்கு, அப்புறம் வட்டார அளவிலான ரெண்டு குழுக்கள் இருக்குது.
ம் ம்
இப்போ வந்து நம்ம மாவட்ட அளவிலான குழுவில் வந்து தலைவர் யாருன்னா மாவட்ட ஆட்சியர் தான் அதோட தலைவராக இருக்காரு.
ம்
கண்காணிப்பு குழு தலைவர் தான் நம்மளுடைய சார் மாவட்ட ஆட்சியர்.
ம்
அடுத்து ஒருங்கிணைப்பு அலுவலர், செயல் உறுப்பினர்லாம் மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர், இவங்க எல்லாமே அந்த குழுக்குள்ள வந்துடுறாங்க. இந்த குழுவோட முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இவங்க தான் அனுமதி வழங்கணும்.
ம்
நம்ம வந்து ஒரு பனைமரத்தை வெட்டணும்னு அனுமதி கேட்டோம்னா அனுமதி வழங்கக்கூடிய அதிகாரம் இவங்க கிட்ட தான் இருக்கு.
ம்.
ஆனா வட்டார அளவிலான கண்காணிப்பு குழு இருக்காங்க. அது வந்து தோட்டக்கலை உதவி இயக்குனர் வந்து கண்காணிப்பு குழுவோட தலைவராக இருக்காரு.
ஓகே
இவங்களுக்கு கீழே வேளாண்மை உதவி இயக்குனர், அப்புறம் வந்து தோட்டக்கலை அலுவலர், அப்புறம் வட்டாட்சியர் வந்து ஒரு உறுப்பினராக அதுல இருக்கிறார்.
ஓகே ஓகே.
இவங்க என்னன்னா கள ஆய்வு, ஃபீல்டு விசிட் பண்ணி அந்த இடத்துல பனைமரம் இருக்கிறது உண்மையா, இதை எதுக்காக வெட்டணும் அப்படிங்கிறத ஃபீல்டு விசிட் பண்ண வேண்டியது அவங்களோட வேலை.
ஓ, இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ வந்து நான் ஒரு வீடு கட்டியிருக்கேன், அந்த வீட்டு பக்கத்தில் எப்படியோ பனைமரம் வளர்ந்துருச்சு. இந்த பனைமரத்தை நான் வெட்டணும்னு நினைக்கிறேன். இல்லை ஏதோ ஒரு இன்சிடென்ட் எனக்கு இருக்குது, ஒரு பாத பிரச்சனையாக இருக்குது, ஏதோ ஒரு சம்திங் இருக்குது, இல்லை நான் ஒரு மின்சார கம்பம் என் பக்கத்தில் இருக்குது, அங்கே ஒரு பனைமரம் இருக்குது, ஏதோ ஒன்று ஒரு நியாயமான காரணத்துக்காக ஒரு பனைமரத்தை நான் வெட்டணும்னு நினைக்கிறேன்னு வைவேன்.
ம் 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 ம்
இப்போ நான் வெட்டணும்னு நினச்சா நான் என்ன செய்யறது? ஆமாம்.
அதுக்கு முன்னாடி என்னன்னா, அந்த பனைமரம் இருக்குங்கிறத உங்களுக்கு தெரியிற முன்னாடி இந்த வட்டார அளவிலான குழு வந்து இதை வந்து ஆய்வு செய்து கிராம வாரியாக இந்த இடத்துல இந்த சர்வே நம்பர்ல ஒரு பனைமரம் இருக்கு அப்படிங்கிறத ஏற்றி வச்சிருப்பாங்க. நீங்க போய் சொல்லும் போது அப்ப இந்த இடத்துல உள்ள பனைமரத்தை நாங்கள் வந்து ஆய்வு பண்றோம் அப்படிங்கிறத ஆய்வு பண்ணணும் அவங்க. அதுக்கு முதல்ல என்ன பண்றாங்க அப்படின்னா, நீங்க வந்து ஒரு விண்ணப்பம், உழவன் செயலியில ஒரு விண்ணப்பம், இந்த மாதிரி அந்த இடத்துல இந்த சர்வே நம்பர்ல எனக்கு சொந்தமான ஒரு பனைமரம் இருக்கு, இந்த விஷயத்துக்காக நான் வந்து அந்த பனைமரத்தை வெட்டணும் அப்படின்னு சொல்லி நீங்க விண்ணப்பம் செய்றீங்க. விண்ணப்பம் செய்யும் போது வட்டார அளவிலான குழு இருக்குல்ல, அவங்க வந்து அதுல வந்து பதிவிறக்கம் பண்ணி இது உண்மையா, நம்ம
ம். ஓ, நான் இப்போ வந்து பனைமரம் இருக்குது எனக்கு வெட்டணும்னு சொன்னப்போ நான் சொல்கிறது சரிதானா இல்லை உண்மையான்னு கண்டுபிடிக்கிறதுக்காக அந்த ஆய்வுக்குழு வராங்க.
அந்த இடத்துல அந்த பனைமரம் இருக்கிறது உண்மையா அப்படிங்கிறத அவங்களோட பதிவேட்டில் பார்த்துட்டு அந்த இடத்துக்கே வருவாங்க. அதாவது வயலை ஆய்வு பண்றதுக்கே வருவாங்க. அந்த இடத்துல வந்து இந்த பனைமரம் எதுக்காக வெட்டுறீங்கன்னு கேள்வி கேட்டு அந்த பனைமரம் வெட்டுறதெல்லாம் ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் அனுமதி வழங்க முடியாது. இவங்க வந்து ஒரு அறிக்கையை வந்து மாவட்ட அளவிலான குழு, அதாவது கலெக்டருக்கு சப்மிட் பண்ணுவாங்க.
ம்.
அப்போ அந்த கலெக்டர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இதுக்கு வந்து நீங்க வெட்டலாம் வெட்டக்கூடாதுங்கிற முடிவு அவங்க தான் எடுப்பாங்க.
ஏன்னா அவங்க ஆய்வு அறிக்கையை பொறுத்து அவங்க வந்து முடிவு எடுப்பாங்க.
ஆமா ஆமா, ஆய்வறிக்கையை பொறுத்து முடிவு எடுப்பாங்க. முடிவு எடுக்கும் போது அதுல வந்து சில விதிமுறைகளை அவங்க சொல்லுவாங்க.
ம்.
இப்போ நீங்க ஒரு பனை மரத்தை வெட்டுறீங்க அப்படின்னா நீங்க 10 பனைக்கன்றுகளை வச்சு அதை நீங்க பராமரிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த 10 கன்றுகள் வந்து நீங்க வந்து பராமரிக்கிறத இந்த வட்டார அளவிலான குழு வந்து கண்காணிக்கணும், இதை உறுதிப்படுத்தணும், இவங்க வந்து வளர்க்குறாங்க அப்படின்னு சொல்லி.
கண்காணிக்கணும். ஓகே. இப்போ கிராம கணக்கு பதிவேட்டுலையும் அந்த பனைமரத்தை குறித்ததான அப்டேட்ஸ் வந்து வர.
ஆமா, ஒரு மரம் வெட்டப்பட்டது அப்படின்னு அதுக்கப்புறம் இந்த 10 மரங்கள் இந்த சர்வே நம்பர்ல இந்த இடத்துல நடப்பட்டிருக்கு அப்படிங்கிறத இவங்க நோட் பண்ணி மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறது தான் ஜிஓ.
ஓ ஓ ஓ. சரி, இப்போ மரத்தை வெட்டிட்டோம்.
ம்
மரத்தை வெட்டினோடனே அப்படியே போட முடியாது.
ஆமா
அதை எடுத்துகிட்டு போகும்போது யாராவது என்ன மரத்தை வெட்டிட்டு வரீங்க அப்படின்னு கேட்டால் அதுக்கு என்ன வழிமுறை சொல்லியிருக்காங்க?
ஆமா. அப்ப என்ன, வட்டார அளவிலான தோட்டக்கலை இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட அனுமதி கடிதம் வாங்கணும்.
ம்.
என்ன அனுமதி கடிதம்னா, இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு நான் வந்து இந்த மரத்தை டிரான்ஸ்போர்ட் பண்ண போறேன்.
ம். ஓ, இப்போ நம்ம ஊர் மங்களக்குடியிலேருந்து வெட்டி நம்ம தேவக்கோட்டையில் கொண்டு போய் ஒரு இடம் மிஷின் நம்ம போட போகிறோம்னா இந்த இடத்துக்கு எடுத்துகிட்டு போகிறேன் இங்கே இருந்துன்னு சொல்லி அவங்கள்ட்ட வந்து அனுமதி
ஆமா, அந்த அனுமதி கடிதம் வந்து கடிதத்துல இந்த இடத்துல இருந்து இந்த இடம் வரைக்கும் இத்தனை பனை மரங்களுடைய பாகங்களை இவங்க எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இடையில வந்து போலீஸ் மறைச்சிட்டாங்க, போலீஸ் பிடிக்கிறாங்க, இந்த மாதிரி சட்டத்துக்கு விதிமீறலுக்கு வந்து என்னன்னா பனை மரத்தை ஏற்றிட்டு போறாங்கன்னு பிடிச்சாங்கன்னா இந்த அனுமதி கடிதத்தை காமிக்கணும். இந்த மாதிரி அனுமதி கடிதத்துல நாங்கள் அனுமதி வாங்கியிருக்கோம், இதை வெட்டுறதுக்கும் இதை அங்கே டிரான்ஸ்போர்ட் பண்றதுக்கும் அனுமதி வாங்கியிருக்கோம்.
ம். இப்போ பொதுமக்கள் வந்து மறித்து ஏப்பா இங்கேருந்து ஏற்றி விடுறீங்கன்னா இந்த ரிசிப்டை காட்டணும்ல?
ரிசிப்டை காமிக்கணும். ஆனால் பொதுமக்கள் மறிக்க மாட்டாங்க.
ஏன்னா ஏற்றி விடுறது பொதுமக்கள் தானே.
ஆமா, அதே மாதிரி இந்த பனை மரங்களை வெட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு 3 மாதத்துக்கு ஒரு தடவை வந்து அவங்க வந்து கூட்டம் போடணும், மாவட்ட அளவிலான விழிப்புணர்வு ஏற்படுத்தணும், அவேர்னஸ், விளம்பர பதாகைகள் இதெல்லாம் பண்ணணும்.
ம். அவேர்னஸ் கொடுக்கணும்.
இது வரைக்கும் பண்ண மாதிரி எனக்கு தெரியல.
ம் ம் ம்.
நம்ம ஊராட்சியிலையும் நம்ம கிராம நிர்வாக அலுவலகத்திலையும் இதெல்லாம் நடக்கலை. இதெல்லாம்
இப்போ இந்த பனை மரத்தை நீங்கள் ஏன் வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு கான்செப்ட் இருக்கும்ல, அதோட ரீசன் என்னன்னு?
ஆமாம், பனை மரத்தை ரீசன் என்ன, பனைமரம் வந்து எல்லா பாகங்களுமே பயன் தரக்கூடியது.
ஓகே ஓகே,
இந்த பாகம் பயன் தராதுன்னு ஒரு பாகத்தை பனை மரத்துல சொல்லவே முடியாது.
சொல்ல முடியாது. ஆ.
பயன்படுத்தலைன்னு சொல்லலாம். நம்ம வந்து எனக்கு வேணாங்கிறதுனால பயன்படுத்தாமல் இருக்குங்க. பனங்காயா இருக்கட்டும், நொங்கா இருக்கட்டும், ஓலையா இருக்கட்டும், மட்டையா இருக்கட்டும், அந்த பனை மரமாவே இருக்கட்டும், அது வயது முதிர்களை உழுகுது அப்படின்னா அந்த எல்லாமே பயன்படும். அது மட்டும் இல்லாமல் அந்த பனைமரம் வளர்வதற்கு அதிகப்படியான காலங்கள் எடுத்துக்கிறது. ஒரு 15 சென்டிமீட்டர் வளர்றதுக்கு ஒரு 15 ஆண்டுகள் எடுத்துக்கிறது.
ம் ம்.
அதே மாதிரி அதோட ஆயுட்காலம் 150 வருஷம்.
அப்படிங்கப்பா.
150 வருஷம் அந்த இடத்துல இருந்த நீரை உறிஞ்சி வச்சுக்கிறது. அந்த பனைமரம் இருக்கக்கூடிய பகுதிகளை வந்து நீர்வள ஆதாரம் வந்து இருக்கும்.
ம். இருக்கும் இருக்கும்.
ஒரு வந்து ஒரு பாலைவனமாக இருக்கக்கூடிய இடமா இருந்தாலும் அந்த நீரை பிடிச்சு வச்சுக்கிறது. அதை நம்ம பயன்படுத்தலை. ஏன்னா இப்போ பைப்பில் தண்ணி வந்துட்டனால நமக்கு அது தெரியலை.
அதான் அதான் அதான்.
கடற்கரையோர மாவட்டங்களில் இருக்கக்கூடிய கடற்கரையோர ஊரக பகுதிகளில் ஊற்று நீர் எடுக்க போவாங்க. அப்போ என்னன்னா பனைமரம் இருக்குதுல்ல, பனைமரம் நிழல் இருக்கக்கூடிய இடங்களையா பார்த்து ஊற்று நீர் இருப்பாங்க. அந்த நீர் வந்து சுவையாக இருக்கும்.
ஓ.
அந்த இடத்துல கண்டிப்பாக நீர் இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும்.
ம் ம்.
பனைமரம் இருக்குன்னா ஒரு 10 அடியில் நீர் இருக்கும் அப்படிங்கிறது தெரியும்.
ஓகே ஓகே.
ஆனால் இப்போ நம்ம பைப்பில் தண்ணி வந்துருச்சு, கேனில் தண்ணி வந்துருச்சு அப்படிங்கிறதுனால அந்த பனைமரத்தோட முக்கியத்துவம் தெரியல.
முக்கியத்துவம் தெரியல,
ஆனால் இந்த பனைமரம் வந்து நம்மளோட மாநில மரமாக இல்லாமல் இருந்துருச்சுன்னா நம்மகிட்ட அழிஞ்சிருக்கும்.
அழிஞ்சிருக்கும். இனி ஒரு 10 வருஷம் போச்சுன்னா கூட நம்முடைய இப்போ வரக்கூடிய அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம புகைப்படம் எடுத்து தான் கூகுளில் தேடி இதாண்டா பனைமரம் பார்த்துக்கன்னு சொல்கிற அளவுக்கு கூட இந்த நாட்கள் மாறினாலும் மாறிட்டு இருக்கு. அப்படி தான் இருக்குது சூழ்நிலை.
ஆமாம் ஆமாம், உண்மை.
ஆகவே வந்து ஒரு பனைமரத்தை வெட்டுவதற்கு இவ்வளோ விதிமுறை இருக்காடா அப்படின்னு நீங்களாம் யோசிக்கலாம்.
ம். ஆமாம்.
அவ்வளோ விதிமுறை இருக்குது.
ம்.
அதே மாதிரி வெட்டி எடுத்துகிட்டு போகிறது கூட ஒரு ரிசிப்ட் கட்டாயம். அதே மாதிரி ஒரு பனைமரத்தை குறித்தான அப்டேட் எல்லாமே பதிவேட்டில் எழுதப்படணுங்கிறது ரூலு, 2 குழு இருக்குங்கிறது ரூலு, அனுமதி வாங்கணுங்கிறது ஒரு ரூலு.
கட்டாயம்.
எவ்வளோ இருக்குது பாருங்கள். ஒரு பனை மரத்தை வந்து நம்ம ஈஸியாக நம்ம கடந்து போயிட முடியாது. ஊருக்குள்ளே நம்ம ரோட்டில் போகிறோம், நம்ம வாட்டில் வெட்டி அவன் பாட்டில் ஏற்றிருக்கான்.
ம்.
ஏன்னா இதுக்கு என்னடா விதிமுறைன்னா இதான் விதிமுறை. இப்போ மண் அள்ளிட்டு போகிறாங்க, அதுக்கு விதிமுறை என்ன விதிமுறை, அதுக்கு இருக்குது விதிமுறை, அதுக்கு இது மாதிரி விதி இருக்குது.
அப்போ வந்து பனை மரத்தை இப்போ வெட்டி ஒருத்தவங்க எடுக்கிறாங்க, பனை மரத்தை வெட்டுறாங்க, ஒருத்தவங்க எரிக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல நில்லுங்க, ஃபோன் பண்ணி சொல்லுங்க, கண்காணிப்பு குழுக்கு வந்து சொல்லுங்க, இந்த மாதிரி தோட்டக்கலைக்கு சொல்லுங்க, சொல்லி இந்த மாதிரி பனைமரம் வெட்டுறாங்க அப்படிங்கிறத நீங்க தெரிவிங்க, அந்த கம்ப்ளைண்ட்டை ரிஜிஸ்டர் பண்ணுங்க. அப்போ அதுக்கு மேலே என்ன நடவடிக்கை எடுத்தாங்கன்னு நம்ம கேட்கலாம்.
அதே மாதிரி நீங்கள் ஒன்றும் புரியலைன்னா நம்ம வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த ஃபைல் இருக்குது, இந்த PDF, அதை எடுத்து வாசித்து பார்த்துட்டு அந்த ரூல் படி தான் இங்கே நடக்குதான்னு பார்த்துட்டு ஒரு கேள்வியை நீங்கள் முன் வச்சிங்கன்னா இந்த பனை மரம் வெட்டுவதை நாம் தடுக்க முடியும், பனை மரத்தை நம்மளால் காக்க முடியும், வர்ற ஜென்ரேஷனை பாதுகாக்க முடியுங்கிற நல்ல எண்ணத்தோடு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறோம்.
ஆமாம். ம். ம். ஆமாம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.